திரு ஜெபரத்தினம் அவர்களையும், citizen citizen forum of Coonoor மற்றும் சுரேஷ் ரமணா மாவட்ட தலைவர், நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு, லேம்ஸ் ஆனந்த் இளம் விஞ்ஞானி, திரு வினோத் நீலகிரி மக்கள் நற்பணி மையம் மற்றும் திரு டாக்டர் மோகன்ராஜ் பேபியோ ஃபவுண்டேஷன் அவர்களையும் எங்கள் பள்ளியின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
ஆசிரிய பெருமக்களுக்கும் முதற்கண் எனது மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு தொண்டு நிறுவனங்கள் கூட்டமைப்பின் சார்பில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் போதைப்பொருள் ஒழிப்பு அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த வணக்கங்களை கூறி வரவேற்கிறோம். முதலாவதாக இந்நிகழ்ச்சியில்.
இல்லை, தமிழ் பேசுகிறது தான் பெட்ரு. யார் யாருக்கு தமிழ் தெரியும்? தமிழ் எல்லாத்துக்கும் தெரியுமா? தெரியும். இங்கிலீஷில் பேசலாமா தமிழில் பேசலாமா? தமிழ்லேயே பேசுவோம். சரி, தமிழ் பற்றி கொஞ்சம் நிறையவே இருக்கு போல் இருக்கு. சரி, ஹெட்மிஸ்ட்ரஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஓகே, மல்டிலிங்குவல் ரெண்டுலேயும் சேர்த்து பேசுவோம், தமிழ்லேயும் பேசுவோம், இங்கிலீஷ்லேயும் பேசலாம். இன்றைக்கி ட்ரக்ஸ் அவேர்னஸ்ன்னு சொல்லி சுரேஷ் அவர்கள் சொன்னாங்க. ட்ரக்ஸ்னால் என்ன? அதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து ட்ரக்ஸ்னால் நம்ம வந்து கொஞ்சம் சிக்கானா மருந்து கொடுக்குறாங்க இல்லையா, ஃபீவர் வந்துருச்சு அதனால் வந்து இன்றைக்கி குரோசன் கொடுக்குறாங்க, அது வந்து ஒரு வகை மருந்துகள். மற்றபடி இன்னொரு ட்ரக்ஸ்னால் என்ன யாருக்கா தெரியுமா? என்னென்னா ஒரு போதை கிடைக்கிறதுக்காக தவறான வழியில் ஒரு ப பயன்படுத்துறது தான் ட்ரக்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா? யார் யார் இந்த கஞ்சா அப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கஞ்சா குடிக்கிறாங்க, கெட்டது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்றைக்கி மட்டும் நீங்கள் வந்து நல்ல பழக்கங்களை பழக வேண்டும், அது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் எத்தனையோ எல்லாரும் கை தூக்குனீங்க. டாக்டர் ஆகணுமான்னு கேட்டால் நிறைய பேர் தூக்குவீங்க, இன்ஜினியர் ஆகணுமான்னு கேட்டால் ஆமான்னுவீங்க, நிச்சயமாக கலெக்டர் ஆகணும்னா இன்னும் நிறைய பேர் ஆமான்னுவீங்க.
எது எப்படி இருந்தாலும் தனி மனித ஒழுக்கம் அப்படின்ற you must be good human beings, that's the number one. அந்த நல்ல ஒரு மனிதனாக இருப்பதற்கு பெரிய தடையே வந்து இந்த ட்ரக்ஸ் தான். அதை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் கஞ்சா தெரியுமா அது தெரியுமான்னு தெரியல கை தூக்குனீங்க. ஈவன் அண்ணன்மார்களாக இருந்தாலும் சரி, ஈவன் அண்ணன்மார்களோட சீரியஸாக இருந்தாலும் சரி, நீங்களாம் சின்ன குழந்தைங்க, நீங்கள் சொன்னால் எல்லார் மனசுலையும் ஒட்டும். யாராவது தவறான பழக்கங்களில் ஈடுபடுறதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவு செய்து போய் வேணாமே அண்ணா இந்த பழக்கம் கெட்ட பழக்கம் அண்ணா நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லி நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள். பாரதியார் சொன்னார், ரௌத்திரம் பழகுன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னென்னா, தவறுகள் நடக்கும் பொழுது அதை சுட்டிக்காட்ட அல்லது அதை பற்றி பேசுகிற தைரியம் நமக்கு வரணும். இன்றைக்கி எல்லா குழந்தை நீங்கள் தான் இந்த நாட்டின் எதிர்காலம், உங்களுக்கு அந்த தைரியம் வேணும். உங்களால்.
பாணியில் மாணவர்களுக்கு எந்த விதத்தில் இந்த போதை பழக்கத்தை விடுபடுவதற்கு எடுத்துக்காட்டாக சொல்ல முடியுமோ அத்தனை எடுத்துக்காட்டுடன் மிக அருமையாக விளக்கம் தந்தார். நன்றி ஐயா. ஏற்கனவே ஐயா சொன்ன மாதிரி எத்தனை பேர் இதில் மாவட்ட ஆட்சியராக வர விரும்புறீங்க, எத்தனை பேர் இதில் வந்து நீங்கள் சிறந்த மருத்துவராக வர போறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இதில் எத்தனை பேர் நீங்கள் சயின்டிஸ்டாக வர விரும்புறீங்க? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நம்ம நீலகிரி மாவட்டத்தில் ஒருத்தர் சயின்டிஸ்டாக சாதிச்சிருக்காரு. அவரை பற்றி யாருக்கா தெரியுமா உங்களுக்கு? யாரு நீலகிரி மாவட்டத்தில்? ஓ, அவரே தான், அவரே தான். அவர் பேர் வந்து இளம் விஞ்ஞானி லாம்ஸ் ஆனந்த். அவர் தான் தமிழ இந்திய அரசினுடைய சிறந்த அந்த விஞ்ஞானிக்கான ஒரு பட்டத்தை அவர் தான் பெற்றிருக்கிறார். அவர் வந்து இங்க உங்கள் முன்னாடி வந்து இன்னைக்கு பேச வந்திருக்கார். உங்கள் சார்பில் welcome பண்றோம்.
Very good afternoon. Sound வரலி. Very good. Good afternoon and uh, uh, very good afternoon to all faculties and uh, uh, honors who are in D I and the people and my dear students who are in front of D I. இங்கிலீஷில் பேசலாமா தமிழில் பேசலாமா? இங்கிலீஷ் வேண்டாவா? எல்லாம் மெட்ரிகுலேஷனில் தானே படிக்கிறீங்க? Very good. So I was crazy by seeing you people. யாருக்கெல்லாம் ட்ரக் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சார் ஒரு பேர் கேட்டப்ப ஃபஸ்ட்டு குட்டீஸ் கை தூக்கிட்டு பின்னாடி இல்லாதவங்க வந்துட்டு க- பின்னாடி இருக்கவங்க கை தூக்காதனால இனி இப்போ டெக்னாலஜி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு இருக்கு அப்படி ப்ரொஃபஷனல் சிங்கர் ஆக முடியுமா? Whether without practicing dance, whether we could uh, become a professional dancer, whether it is possible? Not yet. Whether uh, before getting a proper athletic practice, whether we can able to become an athletic?
Are you sure? Practice இல்லாமல் நம்மளால் அத்லெட் ஆக முடியுமா முடியாதான்றது? What? Not it. So we need a proper in-depth practice in that, right? So ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நம்ம வந்துட்டு வாட் ஒரு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணால் ஒரு ப்ரொஃபஷனல் டான்ஸர்னு சொல்கிறோம். ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் நம்ம ஒரு வாட் ஒரு சிங்கிங் கிளாஸ்.
Two one. நான் என்ன சொன்னேன்? ஒன் டூ ஒன் தானே சொன்னேன், நான் த்ரீ சொல்லவே இல்லையே. சரி, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேட்கணும், நான் இந்த ஸ்கூலுக்கு புதுசு கிடையாது. என்னை பார்த்துட்டே இருக்கீங்களா? அடிக்கடி ஸ்கூலுக்கு வந்துட்டே இருக்கேன். டீச்சர்ஸ் என்னை பார்த்துட்டு இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஜென்ரேஷனோட போயிட்டே இருக்காங்க, என்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க ரெகுலரா. இந்த ஸ்கூலுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கு, அதை நான் சொல்லணும். சரி, ஒன் டூ த்ரீ. ஓகே, எல்லாம் எந்திரிச்சிட்டீங்களா? ஓகே, இப்போ கிளாஸ்ல என்ன சொல்லுவாங்க? அப் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? ரெண்டு கை மேல தூக்குவோம். அப், ரெண்டு கை மேல தூக்குவோம். பிடி சார் பாக்குறாங்க, என்னது திடீர்னு வந்து ட்ரில் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. டவுன்னா கை கீழே போடுவோம். கரெக்டா? இதுதானே இதுதானே ப்ரொசீஜர். அப் அப்படின்னா டவுன்னா ஓகே. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, டவுன் அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாம் கை மேல தூக்கணும். எப்படி? டவுன், அப், டவுன், அப். புரிஞ்சிச்சா? நான் மாத்தி மாத்தி செய்வேன்னா நீங்க கரெக்டா செய்வீங்களா? யார் கரெக்டா செய்யறான்னு பார்க்கலாமா? ஓகேவா? சவாலா ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, அப், அவுட்டு. அத்தனை பேருமே அவுட்டு. சரி, மறுபடியும் down, up, down, up, up, down, up, down, down. சரி, இப்ப மறுபடியும் த்ரீ டூ ஒன் சொல்லும்போது டக்குன்னு உட்காந்துக்கணும். ஏன்னா ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, ஒரு ரெண்டு மூணு ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. பண்ணலாமா? Three two one. Okay, good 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 good. இப்போ என்கிட்ட இங்க ஒரு நான் பவுச் வச்சிருக்கேன். சரி, அந்த பவுச் திறந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி நான் எடுத்துக்கிறேன். ஒரு ஃப்ரேம் இருக்கு என்கிட்ட. நான் மேஜிக் பண்ண வரல, உங்களுக்கு சில விஷயத்த ஆக்டிவிட்டி மூலியமா சொல்ல வந்திருக்கேன். என்கிட்ட ஒரு ஃப்ரேம் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு கார்டு இருக்கு, ஒரு எம்டி கவர் இருக்கு. சரியா? இப்போ இந்த கவர்ல ஏதாவது இருக்கா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பாய்ஸ் சைட்ல இருந்து யாராவது ஒருத்தர் ஒருத்தர் அப்ப கேர்ள்ஸ் சைட்ல இருந்து கூப்பிடலாம். இத்தனை பேர் இருந்துச்சிட்டீங்க. கேர்ள்ஸ் சைட்ல இருந்து ஒருத்தர் வாங்கம்மா, டக்குன்னு வாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க தான் கை தூக்கு, நீங்க வாங்க வாங்க. பர்ஸ் கையில வச்சிருக்கீங்க.
மத்தவங்க உட்காருங்க, உட்காருங்க. ஏன்னா இதுல ஒரு மீனிங் இருக்கு. ஓகேவா? அந்த கவர்ல ஏதாவது இருக்காமா? பார்த்து சொல்லணும், எல்லாத்தையும் காமிச்சு சொல்லணும். ஏதாவது இருக்கா? ஃபுல்லா கிழிச்சு எடுத்துடக்கூடாது. ஏதாவது இருக்கா? ஒண்ணும் இல்லை. இங்க பாருங்க, இங்கே தான் நிக்கணும். ஓகே, இங்க பாத்துங்க, அந்த கவர்ல எல்லாம் எதுவும் கிடையாது. ஓகேவா? இந்த கவரை திரும்பவும் கையில கொடுத்துட்டு இப்போ என்கிட்ட இருக்கிறதான இந்த கார்டை எடுத்து இப்போ நான் என்ன பண்றேன்னா இந்த ஃப்ரேம்குள்ள உள்ள போடுறேன். ஓகேவா? இந்த கார்டு என்ன பண்ணிட்டேன், இந்த ஃப்ரேம்குள்ள போட்டுட்டேன். நீங்களும் என் கூட இருக்கணும், அப்பதான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். எல்லாத்துக்கும் நான் விசிபிளா எல்லாத்துக்கும் நான் விசிபிளா இருக்கேன்னா தெரியுறேன்னா? Okay, good. இப்போ இந்த கவருக்குள்ள இந்த ஃப்ரேமை உள்ள இன்சர்ட் பண்றேன். ஓகே, இன்சர்ட் பண்ணிட்டேனா? கொஞ்சம் தள்ளி நில்லுமா. இப்போ என் கூட சேர்ந்து எல்லாரும் இப்படி செய்யணும். Okay, one two three four five. Okay, இப்போ நான் என்ன பண்றேன்னா இங்க இருக்க இந்த கார்டை அப்படியே இந்த ஃப்ரேமோட அப்படி வெளியே எடுக்கிறேன். என்னாச்சு? அப்படியே தான் இருக்கு. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு பார்க்கலாமா? கை நீட்டுமா? நல்லா அப்படி நீட்டு, அப்படியே அப்படியே தான் இருக்கணும். தள்ளி நிலை இப்படி. ஆ, அப்படி. ஓகே, என்கிட்ட இருக்கா? ஃப்ரேம்ல இருக்கா? ஃப்ரேம்ல இருக்கா? இப்போ இது அப்படியே மறைஞ்சு அந்த கவருக்குள்ள போக போகுது. போக வைக்கலாமா? நான் செய்ய போறது நீங்க தான் செய்ய போறீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், I am not a magician. நீங்க தான் இதை செய்ய போறீங்க. எப்படி செய்றீங்கன்னு பாத்துடலாமா? ஓகே, என் கையில இருக்கிறதானே இந்த ஃப்ரேம் பாத்துக்கங்க. ஓகே, எல்லாம் தெரியுதா? விசிபிளா? எல்லாரும் விசிபிள். சரி, இன்னைக்கு என்னதான்ப்பா பேர் வச்சிருக்கிற?
இன்னைக்கு நான் சூப்பரான பேர் வச்சிருக்கேன் தெரியுமா?
சூப்பரான பேர் வச்சிருக்கியா? சரி, அப்படி என்னதான்ப்பா சூப்பரான பேரு?
Golden bell.
Golden Bella? என்னய்யா இது கோல்டன் பெல்லுன்னு பேர் வச்சிருக்கிற?
அண்ணே, கோல்டன் பெல்ன்றது தமிழ்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
தமிழ்ல கோல்டன் பெல். சரி, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கலாமா? கோல்டன் பெல்க்கு தமிழ் என்னம்மா? தங்கமணி.
ஆ, correct correct correct.
என்னப்பா பேரு தங்கமணி?
ஆ, ஒரு சினிமால வர ஒருத்தர் அவர் வயித்துல வளர்த்துற நாய்க்குட்டியா?
என்னது நாய்க்குட்டியா?
ஆ, அது ஹைனா. அந்த ஹைனாக்கு சுப்பிரமணியே பேர் வைக்கும் போது ஓகேவா?
ஆஹா, ஓ நீ அங்க திருவரையா?
ஆ, அப்ப நான் தங்கமணியை ஒத்துக்க மாட்டீங்களா?
சரி சரி, ஒத்துக்கிறோம் ஒத்துக்கிறோம். சரி, என்ன விஷயத்துக்காக வந்திருக்கிற கொஞ்சம் சொல்றியா?
ஆ, நான் சீக்கிரமா சொல்லிட்டேன்.
சரி, சீக்கிரமா சொல்லுப்பா, ஏன்னா குட்டீஸ் எல்லாம் ரொம்ப நேரமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? நீ தானே மெசேஜ் சொல்லணும்.
ஆமாண்ணே, நான் இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா?
அது சொன்னா தானேப்பா தெரியும்.
வந்திருக்கிறேன்.
சரி, நீ வந்திருக்கிற, எதுக்காக வந்திருக்க?
ஆ, போதை பொருள்.
என்ன போதை பொருளா? என்ன நீ யூஸ் பண்ண போறியா?
ஆ, இல்ல சும்மா இருங்க.
சரி, எதுக்காக நீ வந்த?
ஆ, போதை பொருளை யூஸ் பண்ண கூடாதுன்னு சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன்.
ஓ, போதை பொருளை யூஸ் பண்ண கூடாதுன்னு சொல்றதுக்காக வந்திருக்கியா?
ஆ, ஆமாண்ணே.
சரி சரி. போதை பொருளோட தீமைகள் என்னப்பா?
அண்ணா, அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்கணும்.
சரி, என்ன கேள்விப்பா?
சாராயத்துக்கும் கள்ள சாராயத்துக்கும் என்ன வித்தியாசம்?
என்னது, சாராயத்துக்கும் கள்ள சாராயத்துக்கும் என்ன வித்தியாசமா? ஏ, ரெண்டுமே போதை பொருள் தானே?
இல்லண்ணே, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. சாராயத்துக்கும் கள்ள சாராயத்துக்கும் என்ன வித்தியாசம்ன்றதை நீங்க சொல்லி ஆகணும்.
எனக்கு தெரியலையே, ரெண்டுமே போதை பொருள் தான், ரெண்டுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நாங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம்.
நான் சொல்லிட்டா?
ஆ சரி, நீ சொல்லுப்பா.
அண்ணா, கள்ள சாராயம் குடிச்சா அன்னைக்கே சாவு, வெறும் சாராயம் குடிச்சா கொஞ்ச நாள் கழிச்சு சாவு.
அடா, ஆமா, இது எனக்கு தெரியாம போச்சே. எப்படிப்பா?
அண்ணா, நீங்க டிவில பாக்கலையா?
ஆமா, டிவில நிறைய பாத்துட்டு இருக்கேன்.
நீ நல்லா டிவி பாப்ப, எனக்கு தெரியாதா?
அடா, அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. சரி சொல்லுப்பா.
அண்ணா, அந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன என்ன பண்ணாங்க ஜனங்க எல்லாரும் கள்ள சாராயம் குடிச்சு ஒரு ஐம்பது பேர் செத்து போனாங்க தெரியுமா?
ஆமா, ஆ கள்ளக்குறிச்சி தானே?
ஆ, அதெல்லாம் கரெக்டா தெரியும், மெசேஜ் மட்டும் தெரியாது.
அடா, சரி சரி சரி, உனக்கு தெரியும்லப்பா, நீ சொல்லுப்பா.
ஆ சரிண்ணா, இங்க பாருங்க, அந்த கள்ளக்குறிச்சியில செத்து போனவங்க என்ன பண்ணாங்க? அவங்க போதைக்கு அடிமையா இருந்தாங்க, எது கிடைச்சாலும் குடிக்கணும் அப்படின்ற ஆசையில இருந்தாங்க. அதனால குடிச்ச உடனே நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, செத்து போயிட்டாங்கண்ணே.
ஓ, ஆமாப்பா, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அதனால நீ என்ன சொல்ல வர?
அண்ணா, பொருள் சாப்பிடுறவங்களுக்கு மரணம் வாடா ராஜா வாடா ராஜா வாடா ராஜான்னு கூடவே நிக்க தெரியுமா?
ஆமாவா, சரி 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 சரி.
எதை கேட்டாலும் ஆமா, ஒன்னும் தெரியாதுல்ல.
ஆடா, என்னப்பா இப்படி சொல்லிட்ட? நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன்ப்பா, அண்ணன் கேட்டுக்கிறேன்ப்பா.
சரி சரி, அதனால உங்களை மன்னிச்சு விட்டுறேன்
ஓ அப்படியா? ஆ சரி சரி சரிப்பா. அதனால இப்ப என்ன பண்ணலாம்
அண்ணா. அதனால இப்ப இருக்கிற ஜெனரேஷன் எல்லாருமே நான் சொல்றத அப்படியே திரும்பி சொல்லணும்.
சொல்றீங்களா?
என்ன சொல்றீங்களா?
நான் உண்டல்லப்பா, உங்ககிட்ட சொன்னப்பா.
ஆ சரி சரி கேளுங்க.
சொல்லுவீங்களா எல்லாரும்? ட்ரக்ஸ் சாப்பிட்டா என்ன ஆகும்? என்ன ஆகும்?
நான் தான் சொல்றேன்,
ட்ரக்ஸ் சாப்பிட்டா மரணம் நிச்சயம், உடல் உறுப்பெல்லாம் கெட்டு போயிரும். அதனால வீட்டுல யாராச்சும் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்கள்ட்ட என்ன சொல்லணும்?
யூஸ் பண்ண கூடாதுன்னு சொல்லணும்.
ட்ரக்ஸ் எதையும் யூஸ் பண்ணக்கூடாது, அதை சாப்பிட்டா உடல் நலத்துக்கு தீங்கு விளைக்கும், கேடானது. ஏன்னா இப்ப பேரண்ட்ஸ் யாராவது ட்ரக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க என்ன ஆயிடுவாங்க? வியாதிகள்னால பாதிக்கப்பட்டுருவாங்க.
ஆ வியாதிகள் நான் டிசீஸ்
ஆமா, எனக்கு தெரியாது, அதெல்லாம் தெரியும்பா.
சிக்னஸ் நான் சொல்லவே கூடாது.
சரி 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 சரி. அப்போ என்ன ஆகும் தெரியுமா? அந்த போதைப் பொருள் எல்லாம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவங்க மரணத்தை நெருங்கி போயிட்டு இருக்காங்க. அதனால யாராச்சும் யூஸ் பண்ணாங்கன்னா என்ன சொல்லணும்?
யூஸ் பண்ண கூடாதுன்னு சொல்லணும்.
சொல்லுவீங்களா?
நான் சொன்னதை கேட்கவே இல்லை.
நான் என்னப்பா சொன்னேன்?
நான் சொல்றதை உங்களை சொல்ல சொல்லுங்க.
ஓ, சொல்ல சொல்றீங்க, நீ ஏன் சொல்ல?
ஏய், எல்லாரும் சொல்லுவீங்களா?
அவங்களே சொல்லுவாங்களாப்பா.
ஒரு நிமிஷம் எல்லாரும் எந்திரிச்சு நிக்கலாமா? எல்லாரும் கையை நீட்டுங்க. எல்லாரும் எல்லாரும் எந்திரிச்சு நிக்கலாமா? ஒரு நிமிஷம் எல்லாரும் எந்திரிச்சு நிக்கலாமா? எல்லாரும் கை நீட்டுங்க. எல்லாரும் முன்னாடி கை நீட்டுங்க. நானும் கை நீட்டிக்கிறேன். நான் சொல்றத சொல்லுவீங்களா? ஓகேவா? எல்லாம் ஒரு கை நல்ல முன்னாடி நீட்டுங்க. நான் சொல்றத அப்படியே சொல்றீங்களா?
சரிப்பா, சொல்றாங்கப்பா, எல்லாம் எந்திரிச்சிட்டாங்கப்பா, எந்திரிச்சிட்டாங்கப்பா, சீக்கிரம் சொல்லுப்பா.
Say no to drugs. Say no to drugs.
Say no to drugs.
Say no to drugs.
Say no to drugs.
வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
Thank you. Thank
My dear staff and my dear students. So I hope all of you enjoyed this program. Yes or no? Yes, it was a wonderful program. Thank you so much, sir, for giving us an opportunity to enjoy this program. Thank you once again.
Good afternoon.
How was the program? How was the program? Program பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு? பிடிக்கலையா?
புரிஞ்சிச்சு.
என்ன கத்துக்கிட்டீங்க? என்ன புரிஞ்சிச்சு இந்த ப்ரோக்ராம்ல உங்களுக்கு? என்ன யூஸ் பண்ணக்கூடாது? என்ன யூஸ் பண்ணக்கூடாது? எதை யூஸ் பண்ணக்கூடாது?
Taxi.
Chief guest and all. I this uh, this program has uh, make me to realize that no one should uh, use drugs, and it was good for any uh, all, and you have give awareness for all, everyone.
சில போதைப் பொருட்களில் என்னென்னலாம் தெரியாதோ அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு பண்ண யூஸ் பண்ணக்கூடாதுன்ற சொல்லியிருக்கிறத இவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. போதைப் பொருட்கள்னால் அது கெட்டதுன்னு இவங்களுக்கு இவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால இவங்களுக்கு நான் thank you சொல்லிக்கிறேன்.
That are present here, and this was a good awareness program, and we will spread this message to everyone. And thank you to all the chief guests, and the, the shows uh, the show is very good, and we enjoy the shows. Thank you.
வா, முன்னாடி வந்து, முன்னாடி வந்து.
அப்படியே லெஃப்ட் அங்கே அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க. அடுத்ததாக நமது மாவட்ட செயலாளர் திரு வினோத்குமார் அவர்களுக்கு வழங்குகிறார்கள். அடுத்ததாக நமது நீலகிரியின் மாயக்குரல் திரு மோகன்ராஜ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அடுத்ததாக இளம் விஞ்ஞானி லேம்ஸ் ஆனந்த் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள். நன்றி. நிறை நிகழ்ச்சியின் நிறைவாக நன்றி உரை நமது நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர் கூட்டமைப்பின் மாவட்ட செயலாளரும் நீலகிரி மக்கள் நற்பணி மையத்தின் தலைவரும் ஜேசிஐயினுடைய நிர்வாக உறுப்பினருமான திரு கண்டோன்மெண்ட் வினோத் குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
சிறப்பாக நடத்துவதற்கு எங்களுக்கு இங்கு வழிவகுத்து கொடுத்த ஆசிரியர் மற்றும் நம்முடைய பிரின்சிபால் அவர்களுக்கு எங்களுடைய நீலகிரி சார்ந்துள்ள போதை ஒழிப்பு சார்ந்துள்ள ஒழிப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கும் நம்மளுடைய என்டிஎஸ் நீலகிரி சமூக தன்னார்வ கூட்டமைப்பின் தலைவர் சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நீலகிரியில பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை கிடைக்கணும்னால ரொம்ப விஷயம் கஷ்டமான விஷயம். எங்களை எல்லாம் இந்த அளவுக்கு இந்த வழி நடத்து போதனை பொருள் பொருள் மட்டும் இல்லை, நல்ல நடத்தைகள் எல்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களை இந்த இந்த உங்க முன்னாடி நிற்கிறதுக்காக பல வகையில எங்களுக்கு வந்து நிறைய உதவி செய்த எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு தலைவராக நீலகிரி மாவட்டத்தின் முழுவதையும் உள்ள மக்களை நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கும் நம்மளுடைய ஜெபரத்ன ஐயா அவர்களுக்கு என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த நீலகிரி மாவட்டத்தில் இளம் விஞ்ஞானி ஆனந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இளம் வயதிலேயே விஞ்ஞானியாக எப்படி மக்களுக்கு நான் விஞ்ஞானியானதா மட்டுமல்லாமல் மக்களுக்கும் பயனுள்ள வகையில் நல்ல ஒரு செயல் திட்டத்தை உங்களுக்கு அறிமுகம் செய்து கொண்டிருக்கும் நம்முடைய இளம் விஞ்ஞானி அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக நடைபெறணும்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா வெறும் பேசினாக்கா எல்லாருக்குமே வந்து அது புரியாது. அந்த குழந்தைகளுக்கு எப்படி மனசுல புரியணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக வந்து நம்மளுடைய மோகன் சார் அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் அழகாக அவருடைய குரல் மட்டும் இல்லை, அழகாக உங்கள் மத்தியில வந்து ஒரு அழகாக உங்கள் மத்தியில் குழந்தைகளுக்கு எப்படி புரியணுன்ற வகையில வந்து உங்களுக்கு எல்லாம் எடுத்துக்கூறிய திரு மோகன் ஐயா அவர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இங்க அரவாங்காட்டுல பாத்தீங்கன்னாக்கா சோசியல் சர்வீஸ்ல வந்து சிறந்து விளங்கி கொண்டிருக்கும் social media Nilgiri social media சிக்கு அவர்கள் பாத்தீங்கன்னா கொண்டிருக்கும் நம்மளுடைய சோசியல் மீடியா சிக்கந்தர் அவர்களுக்கு இந்த நினைவு பரிசினை வழங்குகின்றோம்.